ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் ஊர் சிவன் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வாங்க எங்கள் ஊர் சிவன் கோவில் உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ பெரிய கேட்டு பாருங்கள், மரத்தாலே செஞ்சுருக்காங்க. பார்க்கவே செம்மையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய கேட்டு பாருங்கள், அது எவ்வளோ பெரிய தாப்பால் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவில் உள்ள வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், வருகிற 26/2/2025 புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து 4 கால் பூஜை பண்ணுவாங்க. பாருங்கள், வெளியூர்லேருந்து ஐயருங்களாம் வர வச்சு 4 கால் பூஜை பண்ணுவாங்க. அன்றைக்கி நைட் வந்து கண் முழிச்சு நிறைய பேர் பூஜையெல்லாம் பார்ப்பாங்க. பாருங்கள், அந்த பூஜை பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து கோவில் வந்து க்ளீன் பண்ணுறோம். பொதுமக்கள்லாம் சேர்ந்து, ஊரில் உள்ள ஜனங்கள்லாம் சேர்ந்து. பாருங்கள், அப்போ எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வில்வ மரம் பாருங்களா, எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. கோவில் உள்ளே தான் இருக்குது. நிறைய காயெலாம் வச்சுருக்கு பாருங்கள். எங்கள் ஊர் சிவன் கோவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஊர் சிவன் கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் பிள்ளையார் கோவில் பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ பெரிய கோபுரம் இருக்குங்க பாருங்கள். எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து கோபுரம் வந்து இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கீழே வந்து நிறைய இந்த கல்லாம் போட்டுருக்காங்க பாருங்கள். இது வந்து தட்சிணாமூர்த்தி பாருங்கள், சாமி பாருங்கள், தட்சிணாமூர்த்தி சாமி அது பாருங்கள். கீழே வந்து நிறைய கந்து அழகாக சூப்பராக கல்லாம் போட்டுருக்காங்க பாருங்கள். நைட்டில் கண் முழிக்கிறது நல்லா வசதியாக சூப்பராக இருக்கும். எந்த ஒரு விசேஷம் போட்டாலும் செம்மையாக இருக்கும் எங்கள் ஊர் கோவில்லாம் பாருங்கள். இது வந்து முருகர் பாருங்கள், முருகர் சாமி. அதுக்கு வந்து சின்ன அழகான கோபுரம் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் முருகர் சாமி. இப்போ வந்து ஒரு வருஷம் ஆகுது எங்கள் ஊர் கோவில் கும்பாபிஷேகம் போட்டு பாருங்கள். அதனால தான் பெயிண்டிங்லாம் செம்மையாக சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து பாருங்கள், மூலஸ்தானம் சாமி வந்து எப்படி இருக்காங்கன்னு. இது வந்து அந்த சிவராத்திரி அன்றைக்கெலாம் நல்லா சூப்பராக செம்மையாக இருக்கும். நிறைய பூஜை பண்ணி சூப்பராக இருக்கும். நான் வந்து கண்டிப்பாக வந்து சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு லைவில் வந்து காமிக்கிறேன். எங்கள் ஊர் கோவில் வந்து 4 கால் பூஜை எப்படி பண்ணுறாங்க, எப்படி வந்து சாமிக்கெல்லாம் எப்படி அலங்காரம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு லைவில் காமிக்கிறேன். நீங்கள் லைவுக்கு வாங்க பாருங்கள். எங்கள் ஊர் சிவன் கோவில் பெரிய கோபுரம் பாருங்கள். பாருங்கள், அடுத்து நம்ம வந்து அம்மன் சாமி பார்க்கலாம் பாருங்கள். குட்டி நந்தீஸ்வரர் இருக்கிறாரு. இது வந்து அம்மன் சாமி பாருங்கள். அமிர்தவல்லி அம்மன் அம்பாள் பாருங்கள். இது இந்த சாமி பேர் வந்து அமிர்தவல்லி பாருங்கள். செம்மையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள மூலஸ்தானம் வந்து கொஞ்சம் லைட்டாக இருட்டாக தான் இருக்குது பாருங்கள். பாருங்கள், நான் வந்து நிறைய க்ளீன் பண்ணி கொஞ்சம் ஓரளவு சூப்பராக வச்சுருக்குறோம். நாளைக்கு நான் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம லைவுக்கு வாங்க. லைவுக்கு வந்தீங்கன்னா நம்ம ஊர் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த மாதிரி 4 கால பூஜை பண்ணுறாங்க, என்னென்ன பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீங்கள் வந்து பார்க்கலாம் பாருங்கள். வீட்டில் இருந்தே கூட பார்க்கலாம். நான் வந்து கண்டிப்பாக லைவுக்கு வரேன் பாருங்கள்.
இது வந்து சண்டீஸ்வரர் பாருங்கள். இந்த சாமி கும்பிட வரும்போது சில பேர் கை தட்டி சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, இந்த சாமிக்கு வந்து காது கேட்காது, நம்ம வந்து கை தட்டி சாமி கும்பிட்டாதான் அந்த சாமி வந்து சரியாரே நம்மளை வந்து வணங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அது காது கேட்டு எழுஞ்சு நம்மளுடைய கோரிக்கை கேட்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து சிவன் கோவில் செவுரில் வந்து எவ்வளோ அழகாக சாமி அம்மன் சாமி வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். செம்மையாக இருக்குது பாருங்கள். உங்கள் ஊர் சிவன் கோயிலில் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி சாமியெல்லாம் வரைஞ்சிருப்பாங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் ஊர் சிவன் கோயில் சுற்றி காம்பவுண்டு அதுக்குள்ளே இவ்வளோ சாமிங்க இருக்காங்க. கீழெல்லாம் தரை எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஒரு விசேஷம் பண்ணாலும் செம்மையாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து பாருங்கள், அங்கே அது வந்து ஃபஸ்ட்டு கோபுரம், இது வந்து சிவன் கோபுரம், இது வந்து அம்மன் இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாமி பாருங்கள், இது வந்து கால பைரவர். இதுக்கும் வந்து பூஜை பண்ணுவாங்க. இதுக்கும் தனியாக இதுக்கும் ஸ்பெஷல் ஒரு நாள் இருக்குது. அன்னைக்கு வந்து இதுக்கும் பூஜை பண்ணுவாங்க பாருங்கள். கீழே வந்து டெரஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நைட்டில் பார்த்தா எல்லா லைட்டும் சாமிங்கெல்லாம் சூப்பராக எல்லா லைட்டும் அந்த லைட்லாம் போட்டால் இன்னும் நல்லா செம்மையாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு தண்ணி வசதியெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஏதாவது விசேஷ டைமில் சாப்பாடு எது போட்டாலும் பக்கத்தில் தண்ணி வசதி இருக்குது, கை கழுவிக்கலாம், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த செவுத்துலாம் அழகாக சிவன் சொல்லிட்டு அழகாக சூப்பராக போட்டுருக்குறாங்க பாருங்கள். இது வந்து நந்தீஸ்வரர். இங்கே வந்து பிரதோஷம் சூப்பராக பண்ணுவாங்க. உள்ளே வந்து கேட் வந்து லாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணி போயிட்டாங்க பாருங்கள். உள்ளே வந்து சாமி வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது வந்து இந்த 9 நவகிரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அதுவும் இருக்குது. அந்த சனி பயிற்சி அந்த மாதிரி டைம்லாம் நிறைய பேர் இங்கே வந்து அந்த இந்த இது இருக்கு இல்லையா, 9 நவகிரகம் அதை சுற்றுவாங்க. இது வந்து பாருங்கள், நிறைய சாமி சூப்பராக இருக்காங்க உள்ளே. என்னைக்கு ஏதோ ஒரு நாள் நீங்கள் வந்து இல்லை கண்டிப்பாக இல்லை நீங்கள் வந்து அந்த மகா சிவராத்திரி அன்றைக்கி லைவ் போடுவேன், லைவுக்கு வாங்க. நம்மளுடைய உள்ள இன்னும் கோவில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து பிரதோஷத்துக்குலாம் சூப்பராக இந்த நந்தீஸ்வரர்லாம் அபிஷேகம் பண்ணி சூப்பராக அலங்காரம் பண்ணுவாங்க பாருங்கள். மேலே வந்து ஆட்கொண்ட ஈஸ்வரர் பாருங்கள். இதான் எங்கள் ஊர் சிவன் கோவில், ஆட்கொண்ட ஈஸ்வரர் பேர் பாருங்கள். மேலே சூப்பராக இருக்குது. சைடில் வந்து முருகர் ஃபோட்டோ அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. எங்கள் ஊர் சிவன் கோவில் வந்து ஆள்கொண்ட ஈஸ்வரர் தான் சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சிவன் கோவில் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் பாருங்கள். அந்த சைடு முருகர், இந்த சைடு வந்து விநாயகர் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். சூப்பராக அது வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். செம்மையாக அப்படியே சூப்பராக ட்ராயிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து நம்ம வந்து திரும்பி நம்ம வரும்போது அந்த சைடாக வந்தோம், இப்போ போகும்போது வந்து இந்த சைடாக போகிறோம் பாருங்கள். திரும்பி நம்ம வந்து பிள்ளையார் கோயிலுக்கும் வரோம் பாருங்கள். மேலே வந்து செம்மையாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், நம்ம இது வந்து பக்கத்துல வந்து கேணிலாம் இருக்குது. இது வந்து அப்போ உள்ளவங்களாம் கேணி தண்ணி சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தண்ணி இறச்சி தான் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். இப்போல்லாம் பழுப்பு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த கேணி வந்து க்ளீனாக இல்லை. பாருங்கள், தண்ணி இருக்குது ஆனால் க்ளீனாக இல்லை, நிறைய டஸ்ட்டு குப்பைலாம் இருக்குது. பாருங்கள், இது வந்து சிவன் கோவில். இது இந்த கோபுரத்துக்குள்ளே தான் சிவன் இருக்கிறாரு. அது கதவு வந்து லாக்கில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக உள்ள ஒரு சாமியெலாம் சூப்பராக காமிக்கிறேன். இது பாருங்கள், இந்த டிராயிங் நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி செம்மையாக இருக்குது. பாருங்கள், அதில் வந்து எவ்வளோ அழகாக ஓம் நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக சூப்பராக எழுதியிருக்கிறாங்க பாருங்கள். அழகாக சூப்பராக அந்த கல்வெட்டுலாம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. அழகாக வரைஞ்சி சூப்பராக வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த கல்வெட்டுலாம் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா. இன்னும் நம்ம கோவில் வந்து பூட்டி இருக்குது, இல்லைனா உள்ளே வந்து நிறைய கல்வெட்டுலாம் அழகாக செம்மையாக அந்த பொம்மையெல்லாம் அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக பார்க்கவே செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து மேலே இருக்க கோபுரம் பாருங்கள், நிறைய குட்டி குட்டி பொம்மைலாம் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த தட்சிணாமூர்த்தி சாமி பார்த்துட்டு தான் போனோம். திரும்பி நம்ம வந்து அந்த அப்படியே அந்த சைடாக போய் இந்த சைடாக வந்ததுனால திருப்பி வந்து சாமி வந்து பார்த்துட்டோம் பாருங்கள். திருப்பி வந்து பிள்ளையார் கோயில் வந்துட்டோம் பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பெயிண்டிங் பண்ணதுனால செம்மையாக சூப்பராக இருக்குது. இங்கேயும் ஒரு பழுப்பு இருக்குது பாருங்கள். பழுப்பு கீழே வந்து அந்த அந்த அதான் சொன்னேன் இல்லையா, அந்த விழா மரம், அந்த மரத்துக்கு கீழே ஒரு பழுப்பு போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு, கீழே எதாவது கழுவி விட்றதுக்கு, அந்த தண்ணி வேஸ்ட் தண்ணி கீழே வந்து வேஸ்ட் ஆகாமல் இப்போ அந்த மரத்துக்கிட்டே அழகாக பழுப்பு போட்டுக்கிறாங்க, மரத்துக்கு போகிற மாதிரி பாருங்கள். எங்கள் ஊர் சிவன் கோயில் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். செம்மையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அது வந்து சிவன் கோவில் கோபுரம், இது வந்து பிள்ளையார் கோவில். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மெயினில் இருக்கிற கோபுரம் இது வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து திரும்பி வெளியே போவோம் இல்லையா, அந்த வழிக்கு வந்துட்டோம் பாருங்கள். அந்த மரம் பார்த்திங்கன்னா விழா மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது, நிறைய காய் நிறைய பழம்லாம் இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்குது, காய் இன்னும் பழுக்கலை. பழுத்ததுன்னா கண்டிப்பாக ஒரு டைம் உங்களுக்கு அந்த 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 பழம் எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது வந்து பிள்ளையார் கோவில் கோபுரம் பாருங்கள். கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் ஊர் சிவன் கோயில் வந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள். உங்கள் ஊர் சிவன் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து சிவராத்திரி அன்றைக்கி லைவுக்கு வாங்க. கண்டிப்பாக அந்த நான் வந்து லைவில் போடுவேன் பாருங்கள். நம்ம திரும்பி வந்து வெளியில் வந்துட்டோம். எங்கள் ஊர் மகா சிவராத்திரி அன்றைக்கி எப்பயுமே விளக்கு பூஜை போடுவாங்க. ஒரு 7 மணிலேருந்து 9 மணி வரையும் விளக்கு பூஜை போடுவாங்க. விளக்கு பூஜை முடிஞ்ச உடனே திரும்ப வந்து நான் சொன்னேன் இல்லையா, நாலு கால் பூஜை பண்ணுவாங்க சாமிக்கு. பூஜை பண்ணி நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு காலையில் எழுஞ்சி திரும்பி வந்து குளிச்சுட்டு திரும்ப அப்புறம் நம்ம போய் வத்தி கற்பூரம் ஏற்றி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்து அப்புறம் திரும்ப சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் பாருங்கள். சில பேர் விரதம் இருப்பாங்க அன்றைக்கி, சில பேர் விரதம் இல்லாமல் கண்ணு முழிச்சு போய் இருப்பாங்க பாருங்கள். எங்கள் ஊர் வெளியில் வந்து நான் வந்துட்டேன். சிவன் கோயில் எப்படி இருந்து இப்படி தான் இருக்குது. எங்கள் ஊர் சிவன் கோயில் எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.